அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்று கூறி இன்றைய வகுப்பில் ஒரு பாலியல் பலாத்கார வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணானவள் அந்த குற்றவாளியை கொன்றுவிட்டால் அந்த பெண் செய்த அந்த கொலை குற்றமாகுமா? அந்த பெண்ணை தண்டிக்க முடியுமா? இதை பற்றி தான் சட்டங்களில் எங்கெங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முதல்ல அந்த பட விளக்கத்தோடு பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக புரியும். இந்த பெண் எங்கே படிக்கிறாள் அல்லது வேலை செய்கிறாள், எங்கே வேலைக்கு போகிற போதோ அல்லது காலேஜ் போயிட்டு வரும்போதோ எங்கேயோ ஒரு இடத்தில் இவன் யார், இவன் தான் குற்றவாளி, அக்யூஸ். என்ன செய்கிறார் என்று சொன்னால் இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்வதற்காக முயற்சி செய்கிறான். அப்ப இந்த பெண்ணானவள் என்ன செய்கிறாள் என்றால், அப்போ உடனடியாக என்னையா என் கற்புக்கு பங்கத்தை ஏற்படுத்த பார்க்கிறாய், என்னை பாலியல் பலாத்காரம் செய்ய பார்க்கிறாய் என்று உடனடியாக என்ன பண்றான் அந்த பெண் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவனை ஒரே அடி பக்கத்தில் இருந்த கட்டை எடுத்து அடிக்கிறாள். இவன் அந்த இடத்துல இறந்து விடுகிறான். அல்லது பாலியல் பலாத்காரம் செய்கிறான். செய்யும் போது அவளிடம் இருக்கின்ற கத்தியையோ அல்லது பக்கத்தில் இருந்த கல் எடுத்து மண்டை மேலே அப்படியே பேக் இங்கே எடுத்து அடிக்கிறான். ஏதோ ஒரு ஆயத்தால் தாக்கும் போது இவனை என்ன பண்றான், சாகடிச்சிடுறான், அங்கேயே இறந்துடுறான். அப்போ இந்த பெண் செய்தது கொலை குற்றமா? இந்த பெண்ணை கொலை குற்றத்திற்காக தண்டிக்க முடியுமா என்றால் தண்டிக்க முடியாது. அது கொலை குற்றமும் ஆகாது. சரி, இந்த பெண்ணை விட்டுருங்க. இப்ப இந்த பெண்ணுடன் இவன் பாய் ஃப்ரெண்டு, இந்த குற்றவாளியானவன் இவ்வாறு இந்த பெண்ணை அவ்வாறு பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு முயற்சி செய்கின்ற போதோ அல்லது பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது பார்க்கிறான், யார் என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டையே அப்படி செய்கிறாய், டாய் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்ல என்ன பண்றான் அவன், இங்கே அங்கே பக்கத்தில் பார்த்து ஒரு கத்தி எடுக்கிறான் அல்லது உருட்டு கட்டி எடுக்கிறான், அல்லது எப்பவுமே அவன் என்ன பண்ணுவான், பேக்கில் கீ செயின் வச்சுக்கிறான். எங்கேயோ ஒரு இடத்துல, அதாவது வைட்டல் பார்ட் சொல்லுவோம், உயிருக்கு ஆபத்து, இதயத்தில் இங்கே குத்துறான், இல்லை எங்கேயோ ஒரு பிரைவேட் பார்ட்டில் எட்டு ஒதிக்கிறான். அப்ப என்ன பண்ண, அப்படி செய்து இந்த பாய் ஃப்ரெண்டானவன் இவனை கொன்று விடுகிறான், இல்லை கொலை செய்து விடுகிறான்னு வச்சுங்களேன். கொலைன்னு தான் சொல்றாங்க, கொலை செய்தான் பாவனன்னு சொல்றாங்க. அவ்வாறு செய்தால் இவன் மீது சட்டப்படியான கொலை குற்றம் சுமத்த முடியுமா? அல்லது இவன் கொலை குற்றவாளி ஆகுவானா? இவனை தண்டிக்க முடியுமா? கைது பண்ண முடியுமா? நீதிமன்றத்தில் சென்று இவனை விசாரித்து தண்டனை வழங்க முடியுமா என்றால் முடியாது. சரி, இப்போ இவன் கேர்ள் ஃப்ரெண்டு, இந்த கேர்ள் ஃப்ரெண்டானவள் இவங்க ரெண்டு பேருமே காலேஜில் ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் வருவாங்க, பஸ்ஸில் போவாங்க, அங்கே நடந்து போவாங்க, ஹோட்டல் போவாங்க, காஃபி ஷாப் போவாங்க. இதையெல்லாம் இவன் நோட்டமிடுறான், டெய்லி நோட்டமிடுறான். இந்த ரெண்டு பெண்ணுங்க ஓ எத்தனை மணிக்கு போகிறாங்க, அப்போ 7 மணிக்கு இறங்கி பஸ்ஸை விட்டு இவங்க அந்த பொண்ணு தனியாக போயிடும், இவங்க போயிடும். ஆனால் ஒன்றா வருவாங்க, ஒரு இடத்துல மீட் பண்ணுவாங்க. இதை பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்படி பார்த்து கொண்டே இருந்து கரெக்டாக 7:30 மணிக்கு மேலே, அதான் எப்படி 8 மணி ஆகிட வீட்டுக்கு போகிறது, 7:30 மணிக்கு கரெக்டாக அவங்க பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டுக்கு போகிற கேப் இருக்குது. அங்கே ஒரு மறைவிடம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அங்கேயே இந்த பெண்ணை இவன் என்ன பண்ணுறான், நீ ஓடிடு, நீ ஓடிடு, இல்லைன்னா உன்னையும் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறான். இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய இவன் முற்படுகிறான். அல்லது பாலியல் பலாத்காரமே ரொம்ப ஆண் என்ன பண்ணுறான், பிசிக்கலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறான்ல, அப்போது இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறான். அப்பொழுது இந்த கேர்ள் ஃப்ரெண்டானவள், இவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டா, விக்டிமினுடைய கேர்ள் ஃப்ரெண்டானவள் என்ன பண்றா, என்னுடைய தோழியா, என்னுடைய உயிர் தோழி, என் கண் முன்னாலேயே அவளை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சிக்கிறாயா, அல்லது பாலியல் பலாத்காரம் பண்றியா, பாவி, விட்டுறா விடுறா விடுறா அப்படி என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்கறான். முடியல, வேற வழியே இல்லை. இவனை கொல்லலைன்னா நம்முடைய தோழியே, யாரு இந்த தோழியே பாலியல் பலாத்காரம் செய்து விடுவான் என்ற ஒரு எண்ணம் வருது இவளுக்கு. ஐயோ நல்ல பெண்ணாச்சே, ஒழுக்கமான பெண்ணாச்சே, ஐயோ அப்படின்ற என்ன பண்றா, உடனடியாக இவள் எப்பவுமே இவ ஒரு பெக்குலியர் கேரக்டர். இது ஆண்களிடம் இது மாதிரி இந்த இப்போ சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய பாலியல் பலாத்காரம் நடக்குது அப்படின்னு நினச்சி என்ன பண்ண, எப்பவுமே கத்தி வச்சிருப்பான் அந்த பேக்கில், இல்லை எப்பவுமே சேஃப்டியாக ஒரு தற்காப்புக்காக என்ன பண்ண, உடனே வந்து அப்படியா நடாயிட்டு அந்த உள்ளே இருக்கின்ற அந்த கத்தி எடுத்து என்ன பண்ணா, அப்படியே ஒரு குடலை ஒரு கிழி கிழி வந்து குடலே சரிஞ்சு விழுந்து என்ன பண்ணான், ஸ்பாட்லேயே இறந்துடுறான். இப்போ இந்த பெண்ணை இந்த அக்யூஸ்டை கொலை செய்வதற்காக கொலை குற்றம் சாட்ட முடியுமா? அந்த கொலை குற்றத்திற்காக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை செய்து தண்டிக்க முடியுமா என்றால் முடியாது. 3 பேர் செய்தாலும் முடியாது. சார் இப்படி சொல்றீங்களே சார், சட்டத்தில் எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றால் சட்டத்தை தான் சொல்லிடுறேன். சட்டத்தில் எந்தெந்த பிரிவுகளில் எந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், புதியதாக இப்போ வந்திருக்கின்ற அந்த பிரிவு முதல்ல பார்த்துருவோம். 34 of BNS 2023 Bharatiya Nyaya Sanhita. இந்த சட்டத்தின்படி புதியதாக 34 பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது என்று சொன்னா, nothing offence when exercising right of private defence. ஒரு நபரானவர் தன்னுடைய தற்காப்பு, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தற்காப்புரிமையை எக்ஸசைஸ் பயன்படுத்துகின்ற போது அது எது ஒன்றும் குற்றமாகாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதான் 34ல. அடுத்து 35 வாங்க, பாடி அண்ட் ப்ராப்பர்ட்டி. சார் இந்த பெண் வந்து இவனை மட்டுமா கொன்னுட்டா வந்து தண்டிக்க முடியாதா? இல்லை சொத்தே ஒன்றை, சொத்தையே என்ன பண்ணுறான், சேதப்படுத்துறான், ஏதாவது செய்கிறான்னா அப்போனா not only body and also property, சொத்தாக இருந்தாலும் அதற்கு எதிராக பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு மரணத்தை கூட ஏற்படுத்தாலும் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ எங்கே இவர்களுக்கு ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ்ல இவங்க வந்து தண்டிக்க முடியாது சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், எந்தெந்த குற்றங்களுக்கு அவ்வாறு எல்லா குற்றம் எல்லா விஷயத்துக்கும் சார் நான் வந்து சார் என்ன தற்காப்புக்காக வந்தான் சார், கடன் கேட்டேன், அவன் கடன் கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான், நான் எதுக்கு என்ன பண்ணுறது, அவன் வந்து என்னென்னா அடிக்கிறதுக்கு வந்தான், நான் வந்து கோவப்பட்டேன், என்னை திட்டுனா, நான் தற்காப்பு உரிமை பயன்படுத்தினேன், முடியாது. எந்தெந்த அதாவது குற்றத்தை செய்கின்ற போது என்னென்ன பாதிப்பு உனக்கு ஏற்படுகின்ற போது நீ என்ன பண்ணலாம், ஒருவருக்கு மரணத்தை கூட ஏற்படுத்தாலும் அதை டிஃபைன் பண்ணிட்டாங்க எந்தெந்த குற்றங்கள் என்று. இப்போ நம்ம இங்கே இந்த வகுப்பில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்து பார்த்து நான் முதல்ல கேள்வி கேட்ட மாதிரி ஒரு பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது பார்த்துக்கிறோம். அப்போ அது எங்கே டிஃபைன் பண்ணப்பட்டிருக்குது? இப்போ இங்கே 38ல் பார்த்தீங்கன்னா A to G இருக்கு. இப்போ பார்க்க பார்த்தா நம்ம வந்து C சொல்லப்பட்டிருக்குது. C என்ன சொல்லியிருப்பாங்க, பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி செய்கின்ற போதோ, இவன் செய்யறான்ல முயற்சி செய்யறான், அல்லது இவன் பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது. அப்ப இங்க இன்னொன்று சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது இவரோ அந்த பாதிக்கப்பட்ட நபரோ அல்லது எந்த வேறு ஒரு நபரோ இருந்தாலும் தான் இவங்க ரெண்டு பேரும் வராங்க. அவ்வாறு தன்னை தற்காப்பு படுத்துவதற்காக இவர் கொலை செய்கிறார், அல்லது வேறொரு எனக்கு ஏற்படலைங்க, என்னுடைய தோழிக்கு ஏற்பட்டது, எனக்கு ஏற்படலைங்க, என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏற்பட்டது என்று இவர்களும் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ இவர்கள் செய்தது குற்றமாகாது. ஓகேவா? இதுதான் ரைட் ஆஃப் private defence. என்ன ஆபரேட்டிவ் வேர்டு என்று சொன்னால் இங்கே சொல்லப்பட்டிருப்பது எப்போ பயன்படுத்தலாம் என்றால், இவனை அந்த கொலை செய்யவில்லை என்றால், அதாவது கொலை மரணத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் கண்டிப்பாக இவன் என்ன பண்ணுவான், நம்மை பாலியல் பலாத்காரம் செய்து விடுவான் என்கின்ற அந்த சூழ்நிலை இருக்கின்ற போது வேற வழியே இல்லை. அப்ப என்ன பண்ணலாம், இவனை கொலை செய்யலாம், அதாவது மரணத்தை ஏற்படுத்தலாம் என்று சொல்கிறது. சரி, இப்போ அப்படியே இப்போ 38C முடிஞ்சிச்சுங்களா? இப்போ அப்படியே வந்து ஏன்னா நம்ம ஆல்ரெடி IPC 1860 எல்லாருக்கும் நல்லா தெரியல. அப்போது இதை எப்படி ரிசம்பிளாக வச்சிருந்தா எங்கே பார்த்தீங்கன்னா அதே தான் 96ல் ரைட் ஆஃப் private defence அதை பயன்படுத்தும் போது குற்றமே இல்லைன்னு சொல்லியிருக்கோம். 97ல் அந்த மனித உயிருக்கு மட்டுமல்ல சொத்துக்கு எதிராகும்னு சொல்லியிருக்கோம் ரைட் ஆஃப் பிரைவேட். இங்கே 100ல் தான் அதே மாதிரி சொல்லியிருக்கோம், right of private defence causing death கூட நீ ஏற்படுத்தலாம் சொல்லியிருக்கோம். எனவே இந்த மாதிரியாக இருக்கின்ற குற்றவாளிகளை நீங்கள் பாரபட்சமே காட்ட வேண்டியதில்லை. உங்களை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சிக்கின்ற போதோ அல்லது உங்களை பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போதோ நீங்களோ எந்த வழியில எப்படியாவது என்ன கிடைக்குதோ கடைசி வரைக்கும் போராடுங்கள். கடைசி வரைக்கும் போராடி அவர் என்ன பண்ணுவாங்க, சட்டம் சொல்கிறது, நான் சொல்லவில்லை, சட்டத்தின்படி உங்களுக்கு தற்காப்பு உரிமை இருக்கிறது. உங்களை பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது அவனை ஐயோ பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது, அதே மாதிரி வந்து தண்டனை கிடையாது, எஃப்ஐஆர் ரைஸ் பண்ண முடியாது, எந்த வித. ஆனால் விசாரணை செய்வார், செய்தது நீ ரைட் ஆஃப் பிரைவேட் இன்டென்ஷன் இருக்கக்கூடாது சார். அதுக்காக வந்து இவன் என்னை பாலியல் முயற்சி செய்தால் நான் கொண்டுட்டேன்னு சொல்லி நான் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு பாருங்க. அதில் விசாரணை இருக்கும், அதில் வந்து பிரைமா பேசிக் மேட் அவுட் ஆகக்கூடாது. அது கண்டிப்பாக உங்களுடைய எந்த வித இன்டென்ஷனும் இல்லாமல் இதை உங்களுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்தி இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய பாய் ஃப்ரெண்டும் அந்த நோக்கத்தோடு செய்திருக்க வேண்டும். அதே போல இந்த கேர்ள் ஃப்ரெண்டும் அந்த தடுப்பதற்காக செய்திருந்தால் நத்திங் is an offence, அதை எந்த குற்றமும் ஆகாது, கொலை குற்றத்தில் தண்டிக்கப்பட மாட்டீர்கள், உங்களுக்கு தண்டனை கிடையாது என்று கூறி, இதே போன்று எந்தெந்த குற்றங்களுக்கு எதிராக இந்த right of private defence பயன்படுத்தலாம் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.